உலகெங்கும் இருக்கும் Moovannam சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட இந்த ஷோவில், அதாவது நம்மளோட THE NANDA'S SHOW அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தில் ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பற்றி பேச போகிறோம். ஏன்னா நம்ம ரீசெண்ட் டேஸாக பார்த்துட்ருக்கோம், முதல்வர் அவர்களுடைய ஃபாரின் விசிட்டை பற்றி எல்லா தரப்பு அமைச்சர்கள் மட்டுமல்லாமல், எதிர்க்கட்சி தலைவர்கள் மட்டுமல்லாமல் எல்லா துறை சார்ந்த நிபுணர்களும் இந்த ஒரு ஃபாரின் விசிட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதோட முக்கியத்துவம் அது மட்டும் இல்லாமல் இதுவரை என்னென்ன விஷயங்கள் தமிழ்நாட்டில் ஃபாரின் விசிட் மூலிமா நடந்திருக்கு அப்படின்ற பற்றி ஒரு சின்ன கண்ணோட்டம். 2019 திரு Edappadi Palanisamy அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 நாள் பயணமாக வந்து யூஎஸ், யூகே அண்ட் அரேபியன் கண்ட்ரிஸ்க்கு போயிட்டு வந்தார். கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் கொண்ட குழுவோடு போயிட்டு வந்தார். அதுக்கு முன்னாடி யார் எப்போ போயிருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 1999 கருணாநிதி அவர்கள் வந்து சிங்கப்பூர் போனார். ஸோ 1999லேருந்து 2019 20 வருஷம் கழிச்சு தான் திரு எடப்பாடியார் அவர்கள் வந்து போயிருக்கார். ஏன் இவ்வளோ பெரிய டியூரேஷன் அப்படின்னு வந்து நிறைய கேள்விகள் இருந்தாலும் கூட ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்ததா வரலையா, அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின், அதை பற்றி இப்போ பேச விரும்பல. ஸோ 2019 நம்ம எடப்பாடியார் அவர்கள் 18 பேர் கொண்ட குழுவோட வந்து நம்ம விஜயபாஸ்கர், ஹெல்த் மினிஸ்டராக இருந்த விஜயபாஸ்கர் ஆகட்டும், அப்போ வந்து ஃபாரின் மினிஸ்டர் மிஸ்டர் சம்பத் ஆகட்டும், இவங்க எல்லாரோட வந்து போயிட்டு வந்தார். அதில் என்ன டேக்அவே அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 2019லேருந்து 28 ஆகஸ்ட் மாதம் போயிட்டு 9ஆம் தேதி செப்டம்பர் மாதம் வரைக்கும் அந்த ஃபாரின் ட்ரிப் போயிருக்காரு. இதில் கிட்டத்தட்ட 41 MOU sign பண்ணியிருக்காரு. அதில் பார்த்திங்கன்னா 8,830 கோடிக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்கு, அதான் பதிவுகள் வந்திருக்கு. இதில் வந்து 37,300 பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்போது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஸோ 2019லேருந்து 2021 வரைக்கும் அவரோட பீரியட் இருந்தது. அந்த பீரியடில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கான ப்ராப்பரான பதில்கள் கிடைக்குமான்றது மக்களோட எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு பத்திரிகையாளராக நாங்கள் நம்மளோட எல்லாரோட எதிர்பார்ப்பும் இதில் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு பார்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா அதே டியூரேஷனில் ஹால்டியா பெட்ரோகெமிக்கல் இந்த கம்பெனி கிட்ட பெட்ரோலியம் காம்ப்ளெக்ஸ் தமிழ்நாட்டில் வைக்க போகிறதுக்காக ஒரு 50,000 கோடிக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்காங்க. அதோட நிலைமை இப்போது எங்கே இருக்குது, ஏது இருக்குன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கு வந்து அப்போதைய முதல்வரோ இப்போதைய முதல்வரோ வந்து முதல்வர் மட்டும் இல்லாமல் அது துறை சார்ந்த அதிகாரிகள் அதுக்கான தெளிவான பதில்கள் வந்து மக்களுக்கு கொடுத்தா நன்றாக இருக்கும் என்பது தாழ்மையான ஒரு வேண்டுகோள். சரி, இது 2019 நம்ம முன்னாள் முதல்வருடைய ஃபாரின் விசிட். இப்போது நம்மளுடைய கரண்ட் CM திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து 2021 மே மாதம் பதவியேற்றார். பதவியேற்றதுலேருந்து 2021 மே மாதம், 2022 பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் துபாய் விசிட் போகிறார். இந்த துபாய் விசிட்டில் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா 6,100 கோடிக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு வராரு. அதில் வந்து 15,100 பேர் வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு பதிவாகுது. இதில் தான் வந்து அந்த லூலு மால் நம்ம கூட ரீசெண்டாக பார்த்தோம், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தூக்கி கீழம்பாக்கத்தை மாற்றுறாங்க. அது எதுக்காக மாற்றுறாங்கன்னு போது நிறைய பேர் வந்து மால் வரப்போகுது, இது வரப்போகுது, அது வரப்போகுது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலே அதுக்கான வேலைகள் நடக்குதா? அப்படி நடந்தால் அதுக்கான ஸ்டேட்டஸ் கொஞ்சம் அந்த துறை சார்ந்த அமைச்சர்களோ துறை சார்ந்த ஆட்சியர்களோ இதுக்கான ஒரு கான்க்ரீட்டான ஒரு அறிக்கை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 15,100 பேர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ தமிழக மக்களுக்கு உண்மையிலேயே அது கிடைச்சா ரொம்ப நல்லது தான். அடுத்தபடியாக வந்து நம்ம சிஎம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2023 22 மார்ச் மாதம் போனார். அதுக்கு அடுத்தபடியாக 2023 மே மாதம் ஜப்பானுக்கும் சிங்கப்பூருக்கும் போகிறார். ஸோ ஜப்பானில் போகும்போது பார்த்தீங்கன்னா 6 MOU sign பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட 819 18 கோடியே 90 லட்சத்துக்கான ஒரு MOU sign பண்ணியிருக்கார். 6 MOU. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோமொபைல் ஏர் பேக் இன்ஃப்ளேட்டர், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் ஸ்பேர்ஸு, அதுக்கப்புறம் ஸ்பேஸில் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டல்ஸு, அப்புறம் டிஃபென்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டல்ஸு, அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி தேவையான விஷயங்கள், அதுக்கான ஒரு அக்ரி MOU sign பண்ணியிருக்கார். அப்புறம் ஸ்பெசிஃபிக்காக வந்து காஞ்சிபுரத்தில் ட்ரக் ஸ்பேர் பார்ட்ஸுக்காக ஒரு இது தனியாக ஒரு இண்டஸ்ட்ரி போடுறதுக்கான ஒரு MOU sign ஆகிருக்கு. அப்புறம் manufacture extrusion lines for electronic components, இது இந்த காம்போனன்ட்ஸ்க்காகவும் தனியாக ஒரு MOU sign பண்ணுறது. கிட்டத்தட்ட ஜப்பானில் மட்டுமே 6 MOU 818 கோடி புள்ளி 90 லட்சத்துக்கான MOU sign பண்ணியிருக்கு. ஸோ இது இம்ப்ளிமெண்டேஷன் ஃபேக்டர் எப்படி இருக்குது அப்படி போகிறதுக்கு முன்னாடி அதோட தொடர்ச்சியாக வந்து அதே மே மாதம் டைமில் வந்து சிங்கப்பூருக்கும் விசிட் போயிருக்காரு. அந்த சிங்கப்பூர் விசிட்டில் வந்து கிட்டத்தட்ட அங்கேயும் ஒரு 6 MOU, அந்த 6 MOUவில் வந்து கிட்டத்தட்ட 312 கோடிக்கான கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காரு. அதில் என்னென்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா HIP international private limited கம்பெனியில் ஸ்பெசிஃபிக்காக அந்த ஒரு கம்பெனியில் மட்டும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் மிஸ்டர் ஈஸ்வரன் சொல்லிட்டு ஒருத்தர் தான் இவர் சிங்கப்பூரில் போய் மீட் பண்ணார். ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட 700 தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்குன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பதிவாயிருக்கு. ஸோ இது ஒரு விஷயம் பார்த்தாலும் இந்த வருடம் இப்போது ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கும் நம்ம இந்த வருடத்தில் இன்னும் 27ஆம் தேதி வாக்கில் முதல்வர் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போக போகிறாரு. அதுக்கு முன்னாடி ஸ்பெயின்லேயும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜனவரி மாதம் போனார். ஜனவரி 2024 இதே வருடத்தில் போயிருக்காரு. அப்போது வந்து 3440 கோடிக்கான ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணி வந்திருக்காரு. அதில் ரோக்கா, ஆப்பாக் லியாட், அப்புறம் எடிபான் கெம்ஸ்டாம், மேப்ட்ரி இது போன்ற கம்பெனிகள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் கேட்டு சில சைனிங் விஷயம் நடந்திருக்கு. அதுக்கான ஸ்டேட்டஸ். ஸோ துபாய் விசிட் ஒன்று 2022, 2023 ஜப்பானுக்கும் சிங்கப்பூருக்கும், 2024 ஸ்பெயின், இப்போது திருப்பி போகக்கூடிய இந்த ஒரு சுற்றுப்பயணங்கள் உண்மையிலே முதல்வர் அப்படின்னு வரும்போது நம்ம முதல்வருக்கு கண்டிப்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். ஏன்னா முன்னாள் முதல்வருக்கும் நம்ம வாழ்த்திருக்கோம், இந்த முதல்வருக்கும் கண்டிப்பாக உங்களோட ஃபாரின் விசிட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. எங்களது மனமார்ந்த Moovannam சேனல் சார்பாக எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். At the same time CM அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, ஆட்சியர் அவர்களே, உங்களுக்கு அன்பான தாழ்மையான கோரிக்கை, இதுவரை சென்று வந்த அனைத்து முதல்வர்களும் அனைத்து வகையான ஃபாரின் விசிட்டில் கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன என்பதை கொஞ்சம் மக்களுக்கு தெளிவுபடுத்தினா நல்லாயிருக்கும். ஏனென்றால் வேலை வாய்ப்புகள் இவ்வளோ மக்களுக்கு, இவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் சொல்கிறீங்க, அதுக்கான ஸ்டேட்டஸை கொஞ்சம் அப்டேட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு விஷயம் வந்து நம்ம பார்க்கும்போது ஃபாரின் விசிட் மட்டும் எதுக்கு போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்தோம். இதில் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுன்னு சொல்லிட்டு நடந்தது. திரு எடப்பாடியார் இருக்க காலத்தில் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியார் காலத்தில் 2019 ஜனவரி மாதம் 23, 24 இந்த 2 நாட்கள் வந்து சென்னையில் நடந்தது. அதே மாதிரி சிஎம், நம்ம இப்போ இருக்க சிஎம்மும் ஒரு இன்வெஸ்டர் மீட் நடத்தினார். அதுக்கு முன்னாடி நம்ம 2019 நடந்த விஷயங்களை பற்றி பார்த்துக்கலாம். அப்போது வந்து 304 எம்ஓஐ சைன் பண்ணியிருக்காங்க, which is worth of around 3 lakhs and 4,431 crore, 3,04,431 கோடி கான எம்ஓஐ சைன் ஆயிருக்கு. 304 எம்ஓஐ. இந்த எம்ஓஐயில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யார் மேஜரான டிக்கெட்ஸ், அதை பிக் டிக்கெட்ஸ்னு சொல்லுவாங்க. பிக் டிக்கெட்ஸ்னால் யார் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதில் ட்ரில் டவுன் பண்ணோம். அதில் வந்து பார்க்கும்போது எம்ஆர்எஃப்ல மட்டும் 3100 கோடி அதுக்கான எம்ஓஐ, 2 பிளான்ட் கட்ட போகிறதா போட்டிருந்தது. பிஎஸ்ஏ ஃப்ரான்ஸ் வந்து 1250 கோடியும், அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பெஜே கார்ஸ், பெஜே சொல்லி கார்ஸ் தெரியும், அப்புறம் ஏக்கர் மோட்டார்ஸ் அவங்க எல்லாம் சேர்ந்து 1500 கோடியும், அதானி குரூப் 10,000 கோடி. ஏன்னா நம்ம எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அரசியல் ரீதியாக வந்து இந்த கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் அரசியல் ரீதியாக அதானி எதிர்த்தாலும் கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது அதானி ஆகட்டும் அம்பானி ஆகட்டும் அப்போ நண்பர்களாக இருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக போக தேவையில்ல அரசியல் ரீதியாக. பட் இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது தமிழ்நாடு மக்களுக்கான ஒரு வளர்ச்சி, தமிழ்நாட்டு பொருளாதாரத்திற்கான வளர்ச்சி, தமிழ்நாட்டு வேலைவாய்ப்புக்கான வளர்ச்சின்னு பார்க்கும்போது இந்த விஷயத்தில் கண்டிப்பாக we need to acknowledge, we need to say a big salute to same, no doubt. But இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதானி குரூப் 10,000 கோடி பண்ணியிருக்காரு. அதுவும் காட்டுப்பள்ளின்ற போர்ட்டில் வந்து தனியாக ஒரு போர்ட்டுக்கான வேலைகளுக்காகவும் அதே மாதிரி ஃபாக்ஸ்கான் வந்து 2500 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்கன்றது எம்ஓஏ சைன் ஆயிருக்கு. அப்புறம் நெட்லிங் இன்ஃபோகாம் மலேசியா அவங்க வந்து ஒரு டீலிங் வந்து 2500 கோடி. ஸோ இதுதான் பெரிய பிக் டிக்கெட்ஸாக பேசப்பட்டது 2019ஓட குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட். ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் சென்னையில் நடந்த ஒரு இன்வெஸ்டர்ஸ் மீட் அது. அதுக்கு அடுத்தபடியாக சிஎம் முதல்வர், நம்மளுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் ஜனவரி மாதம் 2024 7ஆம் தேதி 8ஆம் தேதி நடந்தக்கூடிய ஒரு இன்வெஸ்டர்ஸ் மீட். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள். ஏன்னா முதல்வர் அவர்கள் கூட சொல்லியிருக்கார் ஒரு ப்ரெஸ் மீட்டில், எடப்பாடியார் காலத்தில் நடந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்டோட எங்களுது எல்லாமே டபுள் சொன்ன மாதிரி அதே மாதிரி எம்ஓயுவும் வந்து அவங்க பீரியடில் மொத்தமாகவே வந்து 304 எம்ஓயு போட்டாங்க. இவங்க பீரியடில் 631 எம்ஓயு சைன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேல்யூவும் கூட double of the value, 6 crore 64 lakhs 180 crore. அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 26,90,657 பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு மிக நீண்ட அறிக்கை வந்து வந்தது. அந்த அறிக்கை பேஸ் பண்ணி தான் நம்ம இப்போ சொல்லக்கூடிய அத்தனை டேட்டா எல்லாமே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அலுவலகத்தில் வந்து கொடுக்கப்பட்ட அறிக்கை. இந்த அறிக்கை பேஸ் பண்ணி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதில் வந்து டாப் டிக்கெட்ஸ் மட்டும் இல்லாமல் எந்தெந்த கம்பெனிஸ் உள்ளே வருதுன்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா investors covered diverse sector encompassing advanced electronic goods, green energy, non leather shoes, motor vehicles, electrical vehicles, aerospace and defence, data centres, global capability, information technology. இதில் வந்து முக்கியமாக நம்மளோட முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எம்இ யூனிட்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷல் எம்ஓயும் சைன் பண்ணியிருக்காரு. அது கமிட்மெண்ட்டாக கொடுத்துருக்காரு இந்த ஒரு பீரியடில்.
இதில் என்னென்ன கம்பெனிஸ் சொல்லி பார்க்கும்போது டாடா பவர் வந்து 70,800 கோடி, செம்பார்க் வந்து 37,538 கோடி, அகைன் அதானி குரூப் 42,768 கோடி. சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம், வின்ஃபாஸ்ட் ஒரு கம்பெனி 16,000 கோடியும், டாடா எலக்ட்ரானிக்ஸ் 12,082 கோடியும், JSW 12,000 கோடியும், ஹுண்டாய் 6,180 கோடியும், TVS 5,000 கோடியும், பெகட்ரான் 1,000 கோடியும், செயின்ட் கோபின் 3,400 கோடியும் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட், இண்டஸ்ட்ரியல் மீட், அதாவது குளோபல் இன்வெஸ்டர் மீட், அது குளோபல் இன்வெஸ்டர் மீட்டுனாலே உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய பொருட்செலவில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொருட்கள். ஏன்னா அவங்க ஃபாரின்லேருந்து அந்த இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க, அவங்களுக்கான அக்காமடேஷன், அவங்களுக்கான food and other expenses, travel expense எல்லாமே வந்து மீட்டப் பண்ண போகிறது நம்மளுடைய மாநிலம் தான். அப்படி இருக்கச்ச ஒரு இன்வெஸ்டர்ஸ் மீட்டும் நம்ம உள்ளே வைக்கிறோம், ஃபாரின் விசிட்டும் நம்ம போகிறோம். இதெல்லாம் வந்து ஆப்வியஸாக மக்களோட வரி பணம், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் இருந்தாலும் கூட இது இவ்வளோ பெரிய இன்வெஸ்டர்ஸ் மீட் அப்போ 3 லட்சம் கோடின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் சொன்னார், இப்போ இவங்க 6 லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. இதுக்கான எக்ஸாக்ட் நிலவரம் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு மக்களுக்கு கொஞ்சம் ஒரு புரிதல் உண்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் மாண்புமிகு முதல்வர் மற்றும் ஆட்சியர் அவர்களே. இதில் வந்து பெரும்பான்மையாக பார்த்தா நிறைய பேர் வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு தன்மை, ஒரு அருவருப்பு தன்மை என்று சொல்வது மிகையாக இருக்காது. ஆனாலும் கூட நம்ம பாரத பிரதமர் வந்து வெளிநாடு போகும்போதெல்லாம் வந்து இந்த ட்ரெஸ்ஸு போடுறாரு, அடிக்கடி சுற்றுப்பயணம் போகிறாரு. அவர் எந்த இண்டஸ்ட்ரியல் விசிட்டுக்காகவோ இல்லை இண்டஸ்ட்ரீஸ் உள்ளே கொண்டு வரதுக்காகவோ அதுக்காக போடல. அவர் போகக்கூடிய முக்கிய நோக்கம் ஏதாச்சும் ஒரு சம்மிட் இருக்கும், வேறு ஏதாவது பிஸ்னஸ் மீட் ரிலேட்டடாக தான் போவாரே தவிர ஃபாரின் ஃபண்ட்ஸை உள்ளே கொண்டு வரேன் அதுக்காக தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அவர் கொடுத்ததில்லை. ஆனால் அவர் பயன்படுத்தக்கூடிய உடை, ஆடை இந்த பற்றின விமர்சனங்கள் தமிழகத்தில் முக்கியமாக, இந்திய அளவில் தமிழகத்தில் முக்கியமாக வந்து பெரும் பேசும் பொருளாக இருக்குது. நீங்கள் லாஜிக்காக ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சிம்பிளான விஷயம். நான் இந்த ஷோ ப்ரெசென்ட் பண்ணுறேன், நான் ப்ரெசென்ட் பண்ணும்போது ஒரு ஆப்வியஸாக வந்து ஒரு கோட் ஷூட் போட்டு உட்காந்தா மக்கள்கிட்ட ப்ளீஸிங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் உட்காடுறேன். அப்படின்னும் போது ஒரு நாட்டோட பிரதமர் அவர் போனார்னா அவருக்கு வந்து ஒரு எப்படி ஒரு அங்கீகாரம் கிடைக்கணுமோ அதுக்கு அந்த அங்கீகாரத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறார். அதை கூட நம்ம விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு தரந்தாழ்ந்து போயிட்டுருக்கோம். இதே ஹானஸ்டாக சொல்கிறேங்க, நம்ம எடப்பாடியார் அவர்கள் இங்கே இருக்க காஸ்டியூமோ US UK போகும்போதோ அவர் பயன்படுத்தக்கூடிய கோட் ஷூட்டை பார்த்து ரொம்ப மிகைத்து திகைத்து போனோம். சந்தோஷமாக இருந்தது பார்க்கும்போதே, நம்ம சிஎம்யா எப்படி போகிறார் பாரு. அதே மாதிரி தான் நம்ம முதல்வர் ஸ்டாலின். ஹானஸ்டாக சொல்கிறோம், ஸ்டாலின் சார் அவர்களுடைய காஸ்டியூம் சத்தியமாக நாங்கள் பார்த்து வியந்து போனோம். அவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங்காக ஸ்மார்ட்டாக இருந்தார் நம்மளோட சிஎம். அதுதாங்க. ஸோ அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் ஒரு காஸ்டியூமை போயிட்டு நம்ம விமர்சனம் செய்கிறோன்றது முதல்வர் யாரும் விமர்சனம் பண்ணல. But at the same time முன்னாள் முதல்வர் சரி இந்நாள் முதல்வர் யாரும் விமர்சனம் பண்ணல. பட் பிரதமர்னு வரும்போது தரம் தாழ்ந்து விமர்சனம் ஏன் வருதுன்றது ஒரு அசிங்கமான விஷயமா பார்க்கப்படுது. இனிமேல் வருங்காலங்களில் நம்ம மக்களும் சரி யார் யார் விமர்சனம் பண்ணாலும் அவங்க திருத்திப்பாங்கன்னு நினைக்கிறோம். பட் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் விசிட் போகும்போது இல்லை ஃபாரின் விசிட் போகும்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி எடப்பாடி அவர்கள் 18 பேர் கொண்ட டீமை கொண்டு போனார். முதல்வர் அவர்களும் வந்து தன்னோட டீமை தான் கூட்டு போகிறார். அதை கூட விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு முதல்வர் வந்து ஃபாரின் விசிட் போகிறாருன்னா அவருக்கான ஒரு ஃபுல் பேக்கப் வேணும். He may have some medical issues, அதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் கொஞ்சம் போக தான் செய்வாங்க. அதை கூட விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அது வந்து உண்மையிலே தவிர்க்க வேண்டிய விஷயம். முக்கியமாக எல்லா மக்களும் சரி, எல்லா விமர்சனங்களும் சரி, இல்லை இந்த மீம்ஸ் போட்டு கலாட்டா பண்ணுறவங்களும் சரி, இந்த மாதிரி விமர்சனங்களை கொஞ்சம் தயவு செய்து தவிர்த்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அவருக்கான கம்ஃபர்ட் ஜோன் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும், இந்த ரிலேஷன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கம்ஃபர்ட் ஜோனில் ஏற்ற மாதிரி தான் கூப்பிட்டு போவார். ஸோ கூட்டிகிட்டு போய் நல்ல விஷயங்கள் கொண்டு வராங்க போகிறாங்க. அதே மாதிரி இப்போ போகக்கூடிய எந்த விஷயம் நல்ல விஷயம் கொண்டு வருவார்னு எதிர்பார்ப்போடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாண்பு முதல்வர் அவர்களுக்கும் ஆட்சியை சார்ந்த நபர்களுக்கும் ஒரு அன்பான கோரிக்கை. எங்களுக்கு இதுவரை நீங்கள் ஃபாரின் விசிட் மட்டுமல்லாமல் குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடத்தீங்க, இது ரிலேட்டடாக ஒரு வெள்ளை அறிக்கை வந்து வெளியிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா முன்னாள் முதல்வர் வெளியிடுவான்னு எதிர்பார்த்தோம், அவரும் வெளியிடவில்லை. நீங்களாவது கொஞ்சம் வெளியிட்டால் நன்றாக இருக்கும். இன்னும் ஒரு நல்ல நிகழ்ச்சியோடு நல்ல ஒரு விஷயங்களை, மக்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த நந்தா ஷோ மூலம் கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.